வெல்வோம்.
வணக்கம். இன்றைய Kovai முக்கிய நிகழ்வுகள். வெப்பச்சலனம் காரணமாக புறநகர் பகுதிகளில் திடீர் மழை பெய்தது. Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்று பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. முழு ஊரடங்கால் உணவின்றி தவிக்கும் ஏழை தொழிலாளர் குடும்பங்களுக்கு பீளமேடு பகுதி அதிமுகவினர் சார்பாக அந்த பகுதியில் வசிக்கும் ஏழை தொழிலாளர்களுக்கு தினமும் மதிய உணவு வழங்கப்பட்டது. தமிழகத்தில் கொரோனா இரண்டாவது அலை அதிகரித்து வரும் நிலையில் இதனால் அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தமிழக அரசு விதித்துள்ள முழு ஊரடங்கு ஏழை தொழிலாளர்கள், ஆதரவற்றோர், சாலையோரம் வசிப்போர் என பலர் உணவு இல்லாமல் தவித்து வருகின்றனர். இவர்களின் பசியை போக்கும் விதமாக கழக ஒருங்கிணைப்பாளர்கள் ஓ பி எஸ், இ பி எஸ் ஆகியோரின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் உணவு வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பீளமேடு பகுதி கழக செயலாளர் பிந்து பாலு ஏற்பாட்டில் பீளமேடு தோட்டம் ஸ்ரீ பட்டம்மாள் கோவில் வளாகத்தில் தினமும் சுமார் ஐநூறு பேருக்கு உணவு சமைத்து அந்த பகுதியில் வசிக்கும் ஏழை தொழிலாளர் குடும்பங்கள் மற்றும் ஆதரவற்றோர்களுக்கு உணவு வழங்கி வருகின்றனர். இது குறித்து பீளமேடு பகுதி செயலாளர் பிந்து பாலு கூறுகையில், முன்னாள் அமைச்சர் அண்ணன் வேலுமணியின் ஆலோசனையின் பேரிலும் மற்றும் சிங்காநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெயராம் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படியும் தொடர்ந்து இவ்வாறு உணவு வழங்கி வருவதாக அவர் தெரிவித்தார். இதில் அவருடன் தகவல் தொழில்நுட்ப மாவட்ட துணை செயலாளர் கலைமணி மற்றும் பீளமேடு பகுதி நிர்வாகிகள் கதிர்வேல், புஷ்பலதா, லட்சுமி வார்டு செயலாளர்கள் மனோகரன், முருகேஷ் மற்றும் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் உடனிருந்தனர்.
வணக்கங்க. கழக ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் இபிஎஸ் அண்ணன் அவர்களும் ஓபிஎஸ் அண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலைப்படி பொன்மனச்செம்மல் Kovai பொன்மனச்செம்மல் எஸ்பி வேலுமணி அண்ணன் அவர்களின் ஆணைக்கிணங்க Kovai மாநகர மாவட்ட செயலாளர் அம்மன் கே அர்ஜுனன் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் சிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராமன் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் பீளமேடு பகுதி பிந்து பலனன் சார்பாக எல்லைத்தட்டு ரோடு, பீளமேடு பகுதியில் உள்ள எல்லைத்தட்டு ரோடில் பட்டலம்மன் கோயில் தெருவில் உள்ள பொதுமக்கள் ஐநூறு டு எழு எழுநூறு பேர் அவர்களுக்கு தினந்தோறும் தூய்மை பணியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வேலை வாய்ப்பு இல்லாமல் இந்த கொரோனா நேரத்தில் வீட்டில் அடங்கி கிடக்கும் மக்களுக்கும் அண்ணன் பிந்துபால் அவர்கள் சார்பாக தினமும் அன்னதானம் வழங்கப்படுகிறது.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு அமைப்பு சாரா தொழிற்சங்க கூட்டமைப்பு தென்றல் மற்றும் பசுமை அறக்கட்டளையினர் சார்பாக Kovai வைரம் நகர் பகுதியில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. உலக சுற்றுச்சூழல் தினம் மற்றும் முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு Kovai வைரம் நகர் பகுதியில் மரம் நடும் விழா மற்றும் ஏழை தொழிலாளர் குடும்பங்களுக்கு உணவு வழங்கும் விழா அமைப்பு சாரா தொழிற்சங்க கூட்டமைப்பு மாவட்ட தலைவரும் சிறுபான்மை நலத்துறை கருத்தாளருமான ஜி எம் ரஃபீக் தலைமையில் நடைபெற்றது. தென்றல் அறக்கட்டளை மற்றும் பசுமை தேசம் இணைந்து நடத்திய இதில் தென்றல் அறக்கட்டளை நிறுவனர் சித்திக் முன்னிலை வகிக்க பசுமை தேசம் ராஜேந்தர் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தணிக்கை ராஜேந்திரன், திமுக பகுதி கழக பொறுப்பாளர் ஷேக் அப்துல்லா ஆகியோர் கலந்து கொண்டு அந்த பகுதியில் மரக்கன்றுகளை நட்டனர். தொடர்ந்து அந்த பகுதி பொதுமக்களுக்கு கொரோனா விழிப்புணர்வை ஏற்படுத்தி சானிடைசர், முகக்கவசங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு சுலைமான், கழகவட்ட செயலாளர் அப்துல்லா, தென்றல் அறக்கட்டளை பொறுப்பாளர்கள், வைரம் நகர் குடியிருப்போர் நலசங்கத்தினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதே போல கடந்த மூன்றாம் தேதி ஈச்சனாரி பகுதியிலும் நிகழ்ச்சி நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. Kovai இ எஸ் ஐ மருத்துவமனையில் பணியாற்றும் ஊழியருக்கும் பொதுமக்களுக்கும் முட்டையுடன் பிரியாணி வழங்கிய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினர். தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நோய் தொற்று காரணமாக ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நோய் தொற்று தங்களின் உயிரை பொருட்படுத்தாமல் பணி செய்பவர்களுக்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பு செயலாளர் நேருநகர் நந்து சார்பில் Kovai இ எஸ் ஐ மருத்துவமனையில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் காவலாளிகள் பொதுமக்களுக்கு இன்று முட்டையுடன் சேர்ந்து பிரியாணி உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் லயன்ஸ் கிளப் மற்றும் நேருநகர் அரிமா சங்க செந்தில்குமார் கலந்து கொண்டு உணவுகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் சூலூர் அரிமா சங்கம் இளங்கதிர் முன்னாள் மண்டல தலைவர் Kaliappan, Vinod Kaveri group of company Vinod Singh, Kovai life style private limited Anand Krishnan Iyer, Kovai Palraj, முன்னாள் தலைவர் லோகநாதன், வடக்கு மண்டல தலைவர் சுரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன் தொடர்ச்சியாக மருத்துவமனை முன்பு இருபத்தி நான்கு மணி நேரமும் கபசுர குடிநீர் வழங்கி வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்று பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் Kovai யில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்னாக அதிகரித்துள்ளது. Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் நாற்பத்தி மூணு பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் Kovai யில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. மேலும் முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. கொரோனா தொற்றால் உயிரிழந்த உலமாக்கல் குடும்பத்தினருக்கு ஒரு லட்சம் நிவாரண நிதியை பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் வழங்கினார். தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொரோனா நோய் தொற்று அதிகரித்து வருவதால் தினந்தோறும் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதேபோல் தமிழகத்தில் உள்ள பள்ளிவாசல்களில் பணிபுரியும் உலமாக்கல் கொரோனா நோய் தொற்று காரணமாக முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். Kovai யைச் சேர்ந்த பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக தினந்தோறும் ஆதரவற்றோர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை வழங்கி வருகின்றனர். மேலும் நிவாரணப் பொருட்களும் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் தொடர்ந்து கொரோனா காரணமாக உயிரிழந்த உலமாக்கல் குடும்பத்தினருக்கு, நலிவடைந்த உலமா மக்களுக்கு உதவி செய்யும் வகையில் Kovai பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பில் ஒரு லட்சம் நிவாரண நிதியாக பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் Kovai மாநகர ஜமா அத்துல் உலமா சபை நிர்வாகிகளிடம் வழங்கினார்கள். Tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் ஆசை நெய் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு பால் பாக்கெட் இலவசமாக வழங்கப்பட்டது. கொரோனா தொற்று காரணமாக தமிழகத்தில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனால் ஏழை எளிய மக்கள் தங்களது வாழ்வாதாரம் இழந்து காணப்படுகின்றனர். இந்த மக்களுக்கு சேவை செய்யும் வகையில் தினந்தோறும் Kovai மாவட்ட தமுமுகவினர் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் இன்று Kovai சாரமேடு பகுதியில் தமுமுக மற்றும் Kovai யை சேர்ந்த ஆசை நெய் நிறுவனம் இணைந்து ஆயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு தேவையான பசும்பால் மற்றும் கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொரோனா நோய் தொற்றால் உயிரிழக்கும் ஆதரவற்ற இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்தல் பணியிலும் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் தமுமுக பொருளாளர் உமர், ஆசை நெய் நிறுவனர் யாசர், நிஷர், உமர் பாரூக் மற்றும் தமுமுக மாநில செயலாளர் சாதிக் அலி பாரூக் ரஃபீக், மாவட்ட தலைவர் அகமது கபீர், மாவட்ட செயலாளர் முஜீப் ரஹ்மான், துணை செயலாளர் ஆஷிக் அகமது, மமக மாவட்ட துணை செயலாளர் பஷீர் ரஃபீக், ஊடக பிரிவு சிராஜ்தீன், நிர்வாகிகள் மைதீன் சேட், பைசல், அப்துல் சலாம், யாக்கூப், அகீம் உசேன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Tamilnadu முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் Kovai வடக்கு மாவட்டம் சார்பாக ஆசை நெய் மற்றும் பால் கம்பெனியுடன் இணைந்து இன்றைக்கு ஏறத்தாழ எழுநூறு பாக்கெட் பாலும் அதேபோல் ஊட்டச்சத்து அதிகப்படுத்தக்கூடிய பொருட்களாகிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய கபசுர குடிநீர் போன்ற போன்றவைகளும் இன்றைக்கு இங்கே விநியோகம் செய்யப்படுகிறது. தொடர்ச்சியாக ஒரு வாரங்களாக இந்த பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் Tamilnadu முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் கடந்த வருடம் ஏற்பட்ட கொரோனா என்ற பெருந்தொற்று ஏற்பட்டதிலிருந்து இன்று வரை ஏறத்தாழ தமிழகம் முழுவதும் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட சடலங்களை Tamilnadu முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் Kovai மாவட்டத்தில் மட்டும் முதல் அலையில் நூற்றி ஐம்பது சடலங்களையும் இரண்டாவது அலையிலே இருநூத்தி ஐம்பது அலைகளை இருநூத்தி ஐம்பது நபர்களையும் கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்களை அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தினமும் ஐந்திலிருந்து பத்து வரைக்கும் உண்டான கொரோனாவில் பாதிக்கப்பட்ட சடலங்களை Tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அடக்கம் செய்து வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் தேவையான இரத்தங்களை கொடுத்து வருகின்றோம். கொரோனாவில் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு தேவையான மருத்துவ உதவி, மருத்துவ வசதி Kovai யில் தற்போது ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படக்கூடியவங்களுக்கு தேவையான ஆக்சிஜனும் கொடுப்பதற்குண்டான பணிகளையும் Kovai மாவட்டம் வடக்கு மாவட்டம் சார்பாக செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் எந்த தொண்டு நிறுவனங்களும் செய்யாத ஒரு பணியை Tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம் செய்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இறந்தவருடைய குடும்பத்தார்கள் அந்த சடலங்களை நெருங்குவதற்கு அச்சப்படக்கூடிய நேரத்தில் Tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அந்த சடலங்களை எடுத்து அவரவர்களின் மத வழிபாட்டின் அடிப்படையில், மத நம்பிக்கையின் அடிப்படையில் அதை அடக்கம் செய்து இன்றைக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய அளவில் ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனமாக இன்றைக்கு Tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இயங்கி வருகின்றது. அது மட்டுமல்லாமல் உணவு தமிழகத்திலே இன்றைக்கு கடைகள் அடைப்பு போன்ற பல்வேறு சிரமங்களிலே மக்கள், சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மக்கள், ஏழை மக்கள், உணவுகளுக்கு தட்டுப்பாடு தட்டுப்பாடு ஏற்பட்டு சிரமப்படக்கூடிய மக்களுக்காக அன்றாடம் உணவுப் பொட்டலங்கள் அந்த அவங்க இருக்கக்கூடிய இடங்களிலே நேரிலே கொண்டு கொடுத்து Tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வழங்கி வருகின்றது.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக Kovai கே கே புதூர் பகுதியில் மரக்கன்றுகள் நடும் விழா தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்றது. உலக சுற்றுச்சூழல் தினம் மற்றும் முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு Kovai கே கே புதூர் பகுதியில் மரம் நடும் விழா மற்றும் ஏழை தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு உணவு வழங்கும் விழா பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நிர்வாகிகள் ராதாகிருஷ்ணன், சஞ்சய் காந்தி, ரூபன் ஆகியோர் கலந்து கொண்டு அந்த பகுதியில் மரக்கன்றுகளை நட்டனர். தொடர்ந்து அந்த பகுதி பொதுமக்களுக்கு கொரோனா விழிப்புணர்வை ஏற்படுத்தி சானிடைசர், முகக்கவசங்கள் வழங்கப்பட்டன. கடந்த பதினைந்து நாட்களாக தினமும் ஐந்தாயிரம் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் பிரியாணியுடன் முட்டை சேர்த்து மதிய உணவு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. Kovai மாவட்டம் துடியலூர், நரசிம்ம நாயக்கன் பாளையம் உள்ளிட்ட Kovai புறநகர் பகுதிகளில் திடீர் மழை பெய்தது. Kovai புறநகர் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று மதியம் முதலே வானம் மேகமூட்டத்துடன் இருந்தது. இன்று மதியம் லேசான தூறலுடன் துவங்கிய மழை பின்னர் வேகமெடுத்தது. சுமார் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளுமை ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். நரசிம்ம நாயக்கன்பாளையம் பகுதி Kovai வடக்கு பகுதியில் கடந்த சில நாட்களாகவே கடும் வெப்பம் நிலவியது. நேற்று காலை முதல் துடியலூர், பெரியநாயக்கன்பாளையம் வட்டாரத்தில் வானம் மேகமூட்டமாக இருந்தது. இன்று மதியம் அளவில் அரை மணி நேரம் பலத்த மழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. Kovai சாய்பாபா காலனி பகுதியில் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஆதரவற்றோர்களுக்கு உணவு வழங்கி வரும் திமுக நிர்வாகிகள் காலனி வினோத் ஆனந்த் மற்றும் தளபதி மோசஸ் ஆகியோரை நேரில் சந்தித்து Kovai பாராளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன் வாழ்த்து தெரிவித்தார். சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ராமலிங்கம் காலனி மாநகராட்சி திருமண மண்டபத்தில் சுகாதாரமான முறையில் உணவு தயார் செய்யப்பட்டு அந்த பகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்கள் ஆதரவற்றோர்களுக்கு உணவு வழங்கும் சேவை திமுக வர்த்தக அணி துணை அமைப்பாளர் காலனி வினோத் ஆனந்த் மற்றும் தொண்டரணி துணை அமைப்பாளர் தளபதி மோசஸ் ஆகியோர் செய்து வருகின்றனர். தொடர்ந்து சாம்பார் சாதம், முட்டை மற்றும் சிக்கன் பிரியாணி என வழங்கி வரும் இவர்களது சேவையை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் இன்று உணவு வழங்கும் இடத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த Kovai பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் பி ஆர் நடராஜன் ஆதரவற்றோர் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு தயார் செய்து வைத்திருந்த சிக்கன் பிரியாணியை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், தமிழக முதல்வர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இது போன்று உணவு வழங்கும் சேவையை செய்து வரும் திமுக உடன்பிறப்புகளுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறிய அவர், தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ள எண்ணிக்கையிலான தடுப்பூசிகளை வழங்க மத்திய அரசு முன்வர வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
உலகத்தை அச்சுறுத்துகிற கொரோனாவினுடைய இரண்டாவது அலையினுடைய தாக்கம் Tamilnadu டில், குறிப்பாக Kovai மாவட்டத்தில் கூடுதலான பாதிப்பினை ஏற்படுத்தி வருகிறது. அதை கட்டுப்படுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் Tamilnadu டினுடைய முதலமைச்சருமான மாண்புமிகு தளபதி அவர்கள் Kovai யிற்கு தனி கவனம் செலுத்துகின்ற விதத்தில் ஆட்சி பொறுப்பேற்று இருபது நாட்களுக்குள்ளே இரண்டு முறை Kovai க்கு விஜயம் செய்து நேரடியான ஆய்வுப் பணிகளை பார்த்து வேகப்படுத்தி பணிகளை முடுக்கிவிட்டார்கள். அதனுடைய விளைவாக ஊரடங்கு அமுலாக்கியதனுடைய விளைவாகவும் Kovai யினுடைய கொரோனா தாக்கம் என்பது குறைந்து வந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட்டணி கட்சியையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளையும் களப்பணி ஆற்ற வேண்டும் என்ற உத்தரவினை இட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் Kovai மாநகரத்தினுடைய இருபத்தி இரண்டாவது வட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதிப்புமிக்க நிர்வாகிகள் இன்றைய தினம் பதினாறாவது நாளாக Kovai மக நகரத்தினுடைய மக்களினுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்கிற விதத்தில் Tamilnadu டில் யா ஒரு நபர் கூட உணவு இல்லாமல் பசியோடு இருக்கிறார்கள் என்ற தகவல் எனக்கு வரக்கூடாது என்று மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய உத்தரவை அமுலாக்குகின்ற விதத்தில் அனைவருக்கும் உணவு கொடுக்கிற சுவையான சூடான நேர்த்தியான உணவை கொடுக்கக்கூடிய ஏற்பாட்டை மாநகரத்தினுடைய இருபத்தி ரெண்டாவது வட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதிப்புமிக்க நண்பர்கள், தோழர்கள், உடன்பிறப்புகள் இந்த பணியை துவக்கியிருக்கிறார்கள். இந்த பணியினை இன்றைய தினம் கலந்து கொண்டு பொதுமக்களையும் எங்களையும் நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க என்னை வரவைத்த, என்னை அழைத்து கௌரவித்த மரியாதைக்குரிய அத்துணை சகோதரர்களுக்கும் நன்றி தெரிவித்து, இதை தொடர்ந்து பயன்படுத்தி வருகின்ற மக்களும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மாநில அரசாங்கம் எடுக்கிற அத்துணை முயற்சிகளுக்கும் இம் Kovai மாவட்ட மக்கள் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டு, தடுப்பூசிக்கு உடனடியாக மத்திய அரசு மாநில அரசாங்கம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எண்ணிக்கை அடிப்படையில் தடுப்பூசியை வழங்க வேண்டும். Tamilnadu ட்டு மக்களை பாதுகாப்பதில் மாநில அரசோடு மத்திய அரசும் உடன்பட்டு நிற்க வேண்டும், கூடுதலாக உதவி செய்ய வேண்டும் என்ற இந்த நேரத்திலே கேட்டு அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்து முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எஃப் டூ கே கசாயத்தால் மிக மோசமான நிலையிலிருந்து மீண்டதாக செவிலியர் உருக்கம்.
Kovai மலுமிச்சம்பட்டியை சேர்ந்தவர் பிரபல பாபுஜி சுவாமிகள். இவர் சித்த மருத்துவம் மூலம் பல்வேறு நோய்களை குணப்படுத்தியவர். கடந்த இரண்டு ஆண்டுக்கு முன் டெங்கு காய்ச்சலால் சிகிச்சை பலனின்றி உயிர்கள் பலியாகின. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் நிலவேம்பு கசாயத்தை கண்டுபிடித்து தமிழகம் முழுவதும் இலவசமாக வழங்கி வந்தார். இதனால் இந்நோய் முற்றிலும் ஒழிக்கப்பட்டது. இம்முறை உலகம் முழுவதும் கொரோனா நோய்க்கு பலரும் உயிரிழந்து வருகின்றனர். கொரோனா நோயிலிருந்து காப்பாற்றுவதற்கு எஃப் டூ கே என்ற கசாயத்தை கண்டுபிடித்து மத்திய மாநில சித்தா ஆயுர்வேத மருத்துவத்தில் ஒப்புதல் பெற்றுள்ளார். தற்போது தமிழகத்தில் கொரோனாவினால் பாதிப்புக்கு உள்ளாகி வரும் நோயாளிகளுக்கு பொதுமக்களுக்கும் இலவசமாக இக்கசாயத்தை வழங்கி வருகிறார். தொடர்ந்து Kovai பட்டணம்புதூர் அரசு பள்ளியில் கொரோனா சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை தான் தத்தெடுத்துள்ளதாகவும் இங்கு சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு எஃப் டூ கே கசாயத்தை பாபுஜி சுவாமிகள் நேரடியாக சென்று வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து அங்கு மோசமான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த ஆரம்ப சுகாதார செவிலியர் ஒருவர் தான் இந்த எஃப் டூ கே கசாயத்தை குடித்து வந்ததால் மோசமான நிலையிலிருந்து மீண்டு வந்ததாக தெரிவித்தார். மேலும் எஃப் டூ கே கசாயத்தை தமிழகம் முழுவதும் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கி வருவதாகவும் தனிமைப்படுத்தப்பட்ட நோயாளிகள் கசாயம் வேண்டுமென்று தன்னை தொடர்பு கொண்டால் நேரடியாக விநியோகம் செய்வதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் கொரோனா நோயாளிகள் முழுமையாக குணமடைந்து பயன் பெற்றுள்ளதாகவும் பாபுஜி சுவாமிகள் தெரிவித்தார்.
ஓம் சக்தி. கொரோனா வைரஸினுடைய இரண்டாம் அலையிலே இன்று பல்லாயிரக்கணக்கான பேர், பல லட்சம் பேர் உலகமெல்லாம் மரணமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வந்து கொரோனா வைரஸில் இரண்டாம் அலையில் ஆக்சிஜன் பற்றாக்குறை அதிகமாகுது. ஆக்சிஜனால் பல பிரச்சனைகள் வருது, மூச்சு திணறல் அதிகரிக்குது. இதற்கெல்லாம் காரணம் வந்து கொரோனா வைரஸினுடைய உருமாறிய வைரஸினுடைய வேலைகள். இந்த உருமாறிய வைரசுகளை ஆங்கில மருத்துவத்தினாலும் பல குழப்பங்கள்னாலையும் தீர்க்க முடியாமல் போகுது. அது மட்டுமல்ல, ஆங்கில மருத்துவத்தில் அதிகமாக சீராய்டு மருந்துகளை எடுத்தவர்கள் கரும்பூச்சை காளான், வெள்ளை பூச்சை காளான் போன்ற காளான் வியாதிகள் எல்லாம் தாக்கப்பட்டு வருது. கரும்பூச்சை காளான், வெள்ளை பூச்சை காளான் எல்லாம் தாக்கப்பட்டு வருது. இப்படி மக்கள் வந்து குழம்பி இருக்கின்ற சூழ்நிலையில் சித்த மருத்துவம் ஒரு சிறந்த மருத்துவங்கிறதுக்கு உதாரணமாக கோயம்புத்தூரில் பட்டணம் ஊராட்சியில் நாங்கள் கொரோனா வார்டுகள் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளெல்லாம் மருந்து கொடுத்துட்ருக்குறோம். தனிமைப்படுத்தப்பட்டவங்களுக்கு பட்டணம், செட்டிபாளையம், மலுமிச்சம்பட்டி அந்த தனிமைப்படுத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் வீட்டுக்கெல்லாம் நேராக ஒரு புதிய மருந்து நான் கொடுத்துருக்கேன். போன வருஷம் பத்து லட்சம் பேர்த்துக்கு கொடுத்த அந்த மருந்தை அதை அரசு அப்போ அங்கீகாரம் பண்ணுச்சு. எஃப் டூ கே நிலவேம்பு கஷாயம் ஃபார்முலா டூ பார் கொரோனா அப்படிங்கிற ஒரு மருந்தை நான் வந்து கடந்த வருஷம் அறிமுகப்படுத்தியிருந்தேன். அந்த மருந்தில் கொஞ்சம் வீரியமான தன்மைகளை சேர்த்து இப்போ நல்லா தனிமைப்படுத்தப்பட்ட வார்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிலவேம்பு கஷாயம் எஃப் டூ கேங்கிற மருந்து கொடுத்தேன். இதனுடைய பலனாக கிட்டத்தட்ட பலர் குணமாய்ந்து வர்றாங்க. ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் கொரோனா ஆரம்ப நிலையில் இருப்பவர்கள் எல்லோரும் நன்றாக குணமாயிறாங்க. மூணு நாள் இந்த கஷாயத்தை தொடர்ந்து குடிச்சா. அது மட்டும் இல்லாமல் இந்த கஷாயத்தை தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு அஞ்சு வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் குடித்தா கொரோனா நோயினுடைய தாக்கமே வராது. இப்போ நல்லா சாதாரண முகக்கவசமே போட்டுட்டு எந்த வித ஸ்பெஷல் உடையும் போட கிடையாது. கொரோனா நோயாளிகளை நான் நேரடியாக சந்திக்கிறேன். அவர்களுக்கெல்லாம் நேரடியாக அவங்க வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நான் கஷாயம் தர்றோம். எத்தனையோ நோயாளிகளை பார்க்குறேன். இது வரைக்கும் ஒரு ஒரு லட்சம் பேத்துக்கு மருந்து கொடுத்துருப்போம். இந்த வா இந்த இரண்டாம் அலையில் இந்த ஒரு லட்சம் பேத்துக்கு மருந்து கொடுக்கும்போது நேரடியாக தான் சந்திச்சிருக்கோம். எந்த வித பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்துருக்க கடிச்ச கண்டுபிடிச்ச மருந்து தான் கண்டுபிடிச்ச மருந்து தான் மூல காரணமாக இருக்குது. அதனால தான் இந்த கொரோனா நோயாளிகளுக்கெல்லாம் நாங்கள் கண்டுபிடித்த புதிய மருந்தாக இருக்கின்ற எஃப் டூ கே மருந்தை அரசு பரிசீலனை பண்ணால் சுமார் ஒரு கோடி பேருக்கு இலவசமாக நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஒரு கோடி பேர்த்துக்கு நான் சத்தியமாக தெய்வீக மூலிகை ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பாக தர தயாராக இருக்கிறேன்.
கொரோனா நோய் தொற்று காரணமாக Kovai மாநகராட்சி பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. கொரோனா நோய் தொற்று காரணமாக Kovai மாநகராட்சி மூலம் பல்வேறு நடவடிக்கைகள் தினமும் நடந்து வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இன்று Kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் இருபத்தி ஐந்து சிரியன் சர்ச் ரோட், தேவாங்கபுரம், ராயபுரம், தெப்பக்குளம் வீதி, லே அவுட், தியாகி குமரன் வீதி, ஆர்ஜி வீதி ஆகிய பகுதிகளில் தூய்மை பணியாளர்கள் வாகனங்கள் மூலம் கிருமி நாசினி தெளிக்கும் பணிகளும், வார்டு எண் எழுபத்தி இரண்டில் அவினாசி ரோடு, நஞ்சப்பா ரோடு, காளீஸ்வரன் நகர், ரங்கன் வீதி, மாரியப்பன் வீதி, பிள்ளையார் கோவில் வீதி, ஆடிஸ் வீதி ஆகிய பகுதிகளில் வாகனங்கள் மூலம் கிருமி நாசினிகள் தெளிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. Kovai சீராபாளையம் பகுதியில் சோனு சூட் ஸ்வார்கெட் எனும் ஆக்சிஜன் மையத்தின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. ஒத்தக்கால் மண்டபம் அடுத்த சீராபாளையம் பகுதியில் சோனு சூட் ஸ்வாகெட் எனும் அதிவிரைவு ஆக்சிஜன் மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அந்த நிறுவனத்தின் தலைவர் சோனு சூட் காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட Kovai மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் சுதாகர் கலந்து கொண்டு அனைவரையும் வாழ்த்தினார். மேலும் செய்தியாளர்களை சந்தித்த காவல்துறை தலைவர் சுதாகர் கூறுகையில், தற்போதைய நெருக்கடியான சூழ்நிலையை சமாளிக்கவும் தீவிர சிகிச்சையில் உள்ள நோயாளிகளின் தேவைகளுக்காகவும் ஆக்சிஜன் அதிவிரைவு ஆக்சிஜன் மையமாக மாறியுள்ளது எனவும், ஸ்வாகத் ஏட் எனப்படும் இந்த மையம் சோனு சூட் அறக்கட்டளையினரால் துவங்கப்பட்டுள்ளது எனவும், ஆக்சிஜன் தேவை உள்ளவர்களுக்கு இலவசமாக ஆக்சிஜனை இருசக்கர வாகனங்களில் கொண்டு சென்று அவர்களுக்கு வழங்கி தக்க சமயத்தில் உயிரை காப்பாற்றும் நோக்கில் இந்த சேவை நிறுவனம் துவக்கப்பட்டுள்ளது எனவும், கர்நாடகா மாநிலத்தில் துவங்கப்பட்ட இந்த சேவை பல்வேறு வெற்றிகளை அடைந்ததுடன் இன்று தமிழகத்தில் துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆக்சிஜன் தேவைப்படுபவர்கள் இலவசமாக அதனை பெற சோனு சூட் உதவி மைய எண்ணான ஏழு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது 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 ஆறு ஒன்று என்ற எண்ணில் அழைக்கலாம் என தெரிவித்துள்ளார். மேலும் சிலிண்டர்களின் பராமரிப்பு பணிகளை பப்பீஸ் கட்டமைப்பு மற்றும் ஸ்வாகெட் அமைப்பு செய்து வருகின்றதாகவும், ஒரு முறை பயன்படுத்திய சிலிண்டர்களை முறையாக கிருமி நாசினி கொண்டு தெளித்து சுத்தம் செய்து மீண்டும் அவற்றை உபயோகப்படுத்தும் வகையில் உருவாக்கப்படுகின்றதாக தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் பப்பீஸ் குழுமத்தின் தலைவர் சிவகுமார், ஸ்வாகெட் அண்ட் சூட் பவுண்டேஷன் அமைப்பின் சார்பில் அமித் புரோஹித் மற்றும் அஞ்சய் பிரதாப் சிங் மற்றும் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் சுதாகர், பப்பீஸ் கட்டமைப்பின் இயக்குனர் ஹரிஹரசுதன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் சப்ளை யூனிட் வந்து இன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதோட நோக்கம் வந்து Tamilnadu டில் இருக்கிற அனைத்து பகுதிகளிலும், கிராமங்களிலிருந்து சிறுநகரங்களிலிருந்து அனைத்து பகுதிகளிலும் மக்களுக்கு இன்கேஸ் ஆக்சிஜன் தேவை அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தால் அவர்களை தேடி அந்த ஆக்சிஜனை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதோடைய மெயின் நோக்கம். இது பல மாநிலங்களில் ஆல்ரெடி வந்து இந்த என்ஜிஓஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ முதல் முறையாக வந்து இன்றைக்கி Tamilnadu டில் வந்து கோயம்புத்தூரில் வந்து இதோட இனாகிரேஷன் நடக்குது. ஸோ இதுக்கான ஒரு கால் சென்டர் நம்பர், அதே போல் வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. யாருக்கு எமர்ஜென்சினாலுமே கேட்டாச்சுன்னா பைக்கில் அதே போல் வந்து வெஹிக்கிள்ஸில் கொண்டு போய் அவங்களுக்கு வந்து சேர்க்கப்படும். இந்த நிகழ்ச்சியோட தொடக்க விழா தான் இன்று. இதோட வெற்றி வந்து உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் இதை மக்களுக்கு இந்த நம்பரை கொண்டு போய் சேர்க்கறத வச்சு தான் அதோட வெற்றி இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து ஆக்சிஜன் தட்டுப்பாடு வந்து நிறைய இடத்துல வந்து நமக்கு இருக்கும். அதனால வந்து யார் வேணும்னாலும் அவங்களுக்கு தேவைப்பட்டால், இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தேவைப்பட்டாலும் இந்த நம்பர்ஸை தொடர்பு கொண்டால் வந்து அவங்களுக்கு ஆக்சிஜன்ஸ் வந்து இமீடியட்டாக சப்ளை பண்ணலாம்.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு நாலாயிரத்தி அறுநூத்தி பதினாறு ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி ஆறு ரூபாய் முப்பது காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் Kovai நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு Kovai நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.